வணக்கம் நண்பர்களே. TNPSC குரூப் 1 முதன்மை எழுத்துத் தேர்வுக்கான விரிவான தயாரிப்பு உக்திகள் பற்றி பேசும் தொடரின் தொடர்ச்சியாக இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 தேர்வில் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து இந்த ஆண்டு துணை ஆட்சியருக்கான பணி நியமன ஆணையை பெற்ற தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த சௌமியா குமார் பேசுகிறார். TNPSC குரூப் 2 தேர்விலும் அவர் மாநில அளவில் நான்காவது இடத்தை பிடித்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. TNPSC குரூப் 1 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 617. TNPSC குரூப் 2 தேர்வில் அவர் பெற்ற மொத்த மதிப்பெண்கள் 200.75. இந்த காணொலியில் TNPSC குரூப் 1 முதன்மை தேர்வில் Ethics அண்ட் இன்டெகிரிட்டி, அதாவது நெறிமுறைகள் மற்றும் நேர்மை பாடத்திற்கான உக்திகள் பற்றி பேசுகிறார். வாருங்கள் கேட்போம்.
அடுத்து வந்து சோஷியல் இஷ்யூஸ்க்கு அப்புறம் Ethics. Ethics வந்து நம்ம இந்த இடத்துல வந்து நம்ம வந்து நம்மளோட இன்னோவேஷன் எல்லாத்தையுமே நம்ம வந்து ப்ரொடியூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு சப்ஜெக்ட். நம்ம வந்து நம்மளை வந்து மற்றவங்க கிட்ட இருந்து ஈஸியாக டிஃப்ரென்ஷியேட் பண்ணி காமிக்கலாம். ஏன்னா Ethics வந்து இப்போ புதுசாக TNPSC ஆட் பண்ண ஒரு சப்ஜெக்ட். அண்ட் நாங்கள் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்து TNPSC வந்து Ethics வந்து எழுதணும். ஸோ Ethics எப்படின்னா வந்து இது வந்து புதுசான சப்ஜெக்ட், அதனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்லாம் எந்த மாதிரியும் யோசிக்காம சிலபஸில் இருக்க வேர்ட்ஸ் தாண்டி அவங்க வந்து கேட்கவே இல்லை. ரொம்ப டேரெக்டாக அப்படியே சிலபஸில் இருக்க வேர்ட்ஸ் தான் கேட்டிருந்தாங்க. ஸோ எத்திக்ஸ்க்கு வந்து நீங்கள் சிலபஸ் அப்படியே வந்து அந்த சிலபஸில் இருக்க வேர்ட்ஸ்க்கு என்னென்ன மீனிங்னு படிச்சு அதை எப்படி அப்ளை பண்ணலாம்னு மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே நம்ம Ethics வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ Ethics என்னன்னா ஒரு கலெக்டிவாக ஒரு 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 30 வேர்டு அப்படி தான் இருக்கும். அந்த 30 வேர்ட்ஸ்க்கு வந்து என்னென்ன டெஃபினேஷன் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து படிச்சாகணும். அப்படின்னா என்ன, அது வந்து எத்திக்ஸ்ல வந்து எப்படி அப்ளை ஆகுது, பப்ளிக் பாலிசி மேக்கிங்ல எப்படி அப்ளை ஆகுது, இதுதான் வந்து அவங்க கேட்பாங்க. அதை பற்றி ஏதாவது திங்கர்ஸ் ஏதாச்சும் சொல்லியிருக்காங்கன்னு மட்டும் நம்ம வந்து எத்திக்ஸ்ல பார்த்துக்குவோம். இப்போ ஆட்டிடியூட்னு இருக்குன்னா ஆட்டிடியூட்னா என்ன, ப்ராபிட்டினா என்ன, கவர்னன்ஸ்னா என்ன, ஆனஸ்டினா என்ன, டிரான்ஸ்பரன்சினா என்ன, இந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் வந்து மீனிங் இருக்கும். இது எல்லாத்துக்குமே மீனிங் படிச்சிட்டோம்னாலே நம்ம அந்த கொஸ்டினுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ ஆட்டிடியூட் பற்றி இருக்குன்னா அதை பற்றி தெரிஞ்சாதான் நம்ம அந்த கொஸ்டின் என்ன கேட்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து எழுத முடியும். இப்போ இங்கே வந்து Ethics அண்ட் ஹியூமன் இன்டர்ஃபேஸ்ல வந்து டெஃபினேஷன் அண்ட் ஸ்கோப் ஆஃப் எத்திக்ஸ்னே கொடுத்துருக்காங்க. இப்போ டெஃபினேஷன் எத்திக்ஸ்க்கே நிறைய டெஃபினேஷன் இருக்கும். என்னென்ன திங்கர் ரொம்ப ஃபேமஸாக நிறைய திங்கர்ஸ் இருப்பாங்க, அந்த திங்கர்ஸ் எல்லாருமே எத்திக்ஸ்க்கு என்னென்ன டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்கோப் ஆஃப் எத்திக்ஸ்னா வந்து எத்திக்ஸ்லேயே நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் இருக்கும். ஒரு ஒரு ஃபீல்ட்லேயும் Ethics வந்து எப்படி அப்ளை ஆகுதுன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நார்மேட்டிவ் Ethics இருக்கும், மெட்டா Ethics இருக்கும், டியோன்டாலஜிக்கல்னு இருக்கும், பயோ எத்திக்ஸ்ன்னு இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒரு எத்திக்ஸ்லையும் என்னென்ன ஸ்கோப் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸாம்பிள்ஸோட எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலே இந்த கொஸ்டின் கேட்டாங்கன்னா நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்கோப்ல ஒரு ஒரு திங்கர் ஒரு ஒரு எத்திக்ஸை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க. இப்போ நார்மேட்டிவ் எத்திக்ஸ்னா அதுக்கு ஒரு திங்கர் இருப்பாங்க, மெட்டா எத்திக்ஸ்னா அதுக்கு ஒரு திங்கர் இருப்பாங்க, டியோன்டாலஜிக்கல்னா அதுக்கு என்ன மீனிங், அதுக்கு என்ன திங்கர் வந்து அதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி இந்த லேயர்ல இதை வந்து நீங்கள் கவர் பண்ணீங்கனாலே போதும். And ethics of Indian schools of பிலாசபிக்கு வந்து ஒரு 6 ஸ்கூல்ஸ் இருக்கும். இப்போ யோகான் இருக்கு, நியாயான் இருக்கு, சம்கியான் இருக்குன்னா இது எல்லாத்துக்குமே வந்து அந்த ஸ்கூல்ஸ் எல்லாத்துக்குமே வந்து யார் ஃபவுண்டர் அண்ட் ஒரு ஒரு இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இந்த ஸ்கூலுக்கும் அந்த ஸ்கூலுக்கும் வித்தியாசம் இருக்கும். அது எல்லாத்துக்குமே என்னென்ன ஃபீச்சர்ஸ் நீங்கள் எழுதி வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த ஸ்கூல் வந்து நம்ம வந்து ஸ்கூல்ஸ் ஆஃப் ஃபிலாசபி வந்து பண்ணிக்கலாம். அண்ட் ஆல்சோ இந்த இதுலேயே வந்து உங்களுக்கு ஜெயினிசம், புத்திசம் இது எல்லாமே கவர் பண்ணிடுங்க. இப்போ புத்திசம் வந்து புத்தாஸ் கோட்ஸ் வந்து ஒரு 10 கோட் வந்து மெமரைஸே பண்ணிடுங்க. என்ன கொஸ்டின் கேட்டாலும் வந்து எத்திக்ஸ் ரிலேட்டடாக ஏதாச்சும் கோட்ஸ் எழுதணும்னா நீங்கள் வந்து புத்தாவே கோட் பண்ணிக்கலாம். இப்போ புத்திசம்னா அதில் வந்து நிறைய இருக்கும். இப்போ 8 ஃபோல்டு பார்த்துருக்கோம், ஜெயினிசம்ல வந்து 3 த்ரைரத்னா பிரின்சிபல்ஸ் இருக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றும் புத்திசம்க்கும் ஜெயினிசம்க்கும் எத்திக்ஸ் ரிலேட்டடாக என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்து எத்திக்ஸ் ஆஃப் திருக்குறள் கேட்டிருக்காங்க. திருக்குறள் பொறுத்த வரைக்கும் திருக்குறளில் எத்திக்ஸ் ரிலேட்டடாக என்னென்ன அதிகாரம் இருக்குன்னு வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதை வந்து பண்ணிக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஆனஸ்டி ரிலேட்டடாக ஏதாச்சும் இருக்கா, இல்லை இம்பார்ஷியாலிட்டி வச்சு இருக்கா, இப்போ ஒரு கிங்கோட டியூட்டிஸ் என்னென்ன, ஒரு மினிஸ்டரோட டியூட்டிஸ் என்னன்னு சொல்லிட்டு எத்திக்கலாக திருக்குறள் என்னென்ன இருக்கோ அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அதிகாரம் எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து திருக்குறள் வந்து ரொம்ப ஃபோக்கஸ் பண்ணல, இன்னும் என்ன அதிகாரம் வேணால் கேட்கலாம், ஓப்பன் எண்டடாக இருக்கும்னு சொல்லிட்டு. பட் பேசிக்காக மேனேஜ் பண்ணுற அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன்னா மற்றது எல்லாத்தையுமே நான் வந்து ஸ்ட்ராங்காக ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். அண்ட் இப்போ கைண்ட் ஆஃப் எத்திக்ஸ் அதுதான் டைப்ஸ் ஆஃப் எத்திக்ஸில் வந்து இன்ட்யூஷனிசம், எக்ஸிஸ்டென்ஷியலிசம்னு இருக்குன்னா இப்போ இன்ட்யூஷனிசம்னா என்ன, எக்ஸிஸ்டென்ஷியலிசம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் வந்து என்ன டிஃப்ரென்ஸ் இருக்குன்னு நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிக்கோங்க. அதை எழுதி வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன மாரல் இன்ட்யூஷனிசம்னா என்ன, எக்ஸிஸ்டென்ஷியலிசம்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் திங்கர்ஸ் யார் யார் வந்திருக்காங்க, ஒன்னொன்னுத்துக்கும் ஃபீச்சர்ஸ் இருக்கும். ஒரு 5-6 ஃபீச்சர்ஸ் இருக்கும். இன்ட்யூஷன்ல இதெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்கும், எக்ஸிஸ்டென்ஷியலிசம்க்கு இதெல்லாம் தான் ஃபீச்சர்ஸ்னு தனித்தனியாகவே கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் என்னென்ன ஃபீச்சர்ஸ்ன்னு தனித்தனியாக எழுதி வச்சுக்கோங்க. இது எல்லாமே டிசிஷன் மேக்கிங்ல எப்படி அப்ளை ஆகுதுன்னு தான் கேட்க சான்ஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே எப்படி அப்ளை ஆகுதுன்னு நீங்கள் வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் இப்போ டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குன்னா டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்கு டியூட்டிஸ்னா என்ன, ரெஸ்பான்சிபிலிட்டினா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ், ஆர் இப்போ ஒரு லீடருக்கு என்னென்ன டியூட்டிஸ் ஆர் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்கு, இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணி இந்த டாப்பிக்கை இப்படி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம். Moral judgement, moral absolutism and moral obligation, இது மூணுத்துக்கும் அதே மாதிரி தான். இது மூணுத்தையும் நீங்கள் டேபிள் மாதிரியே ஃபார்ம் பண்ணி கூட வச்சுக்கலாம். இது மூணுத்துக்கும் என்ன டெஃபினிஷன் வரும், யார் யார் திங்கர்ஸ் எல்லாத்துக்கும் இதுக்கு வராங்க, அண்ட் இது மூணுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டீங்கனாலே கொஷின்ஸே அப்படி கேட்க சான்ஸ் இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ், டிசிஷன் மேக்கிங்ல இது எப்படி வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து வந்து இப்போ ஆட்டிடியூட். இப்போ ஆட்டிடியூடுன்னு பார்க்குறப்ப வந்து நீங்கள் ஸ்டாட்டிக்காக என்ன மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கலாம்னா, ஆட்டிடியூட்னா என்ன, ஆட்டிடியூட்ல நிறைய டைப்ஸ் இருக்கும். அண்ட் ஆட்டிடியூட் வந்து எல்லாத்துலயுமே எப்படி அப்ளை ஆகுது, பாசிட்டிவ் ஆட்டிடியூட் எப்படி அப்ளை ஆகுது, நெகட்டிவ் ஆட்டிடியூட்னால என்னென்ன இம்பாக்ட் வருது, ஒரு லீடருக்கு என்ன மாதிரியான ஆட்டிடியூட் இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நீங்கள் எல்லா ஆங்கிளையும் கவர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இதில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னா in relation with thought and பிஹேவியர்னு கொடுத்துருக்காங்க. அப்போ இவங்க எப்படி கேட்பாங்கன்னா ஆட்டிடியூடும் தாட்டும் எப்படி வந்து லிங்க் ஆகுது. இப்போ பாசிட்டிவ் ஆட்டிடியூட் இருந்துச்சுன்னா பாசிட்டிவ் தாட்ஸ் இருக்கும், இது ரெண்டுத்தையும் பிஹேவ் பண்ணி இது ரெண்டுத்தையும் லிங்க் பண்ணி கேட்பாங்க. இப்போ ஆட்டிடியூட்னால நம்ம தாட்டும் பிஹேவியரும் எப்படி மாறுதுன்னு கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஒன்னொன்றுத்துக்கும் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை என்னென்ன டைப்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு எழுதி வச்சுக்கிட்டீங்கனாலே ஆட்டிடியூட் வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து கவர்னன்ஸ் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
இப்போ கவர்னன்ஸ்ல வந்து ப்ராபர்ட்டி இருக்குன்னா ஃபர்ஸ்ட் ப்ராபர்ட்டினா என்னன்னு தெளிவாக புரிஞ்சு வச்சுட்டு ப்ராபர்ட்டி வந்து கவர்னன்ஸ்ல எப்படிலாம் அப்ளை ஆகுது நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கணும். ஓகே, இப்போ ஒரு லீடருக்கு வந்து ப்ராபர்ட்டி வந்து இம்பார்ட்டன்டான ஒரு கேரக்டர். ஸோ இப்போ ப்ராபர்ட்டினா என்ன டெஃபினேஷனும் எழுதிக்கணும், கவர்னன்ஸ்ல எப்படி ப்ராபர்ட்டி அப்ளை ஆகுதுன்னு சொல்லிட்டு நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கும், அது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. அண்ட் அதுக்கப்புறம் code of ethics and code of conduct இருக்கு. இது ரெண்டுத்துக்குமே வித்தியாசம் இருக்கும். அப்போ கோட் ஆஃப் எத்திக்ஸ்னா என்ன, கோட் ஆஃப் காண்டக்ட்னா என்ன, இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ் இருக்கு. இப்போ இதுக்கு என்ன நல்ல சோர்ஸ்னா இந்த இதுக்கெல்லாம் வந்து செகண்ட் ஏஆர்சி ரிப்போர்ட்ல வந்து எத்திக்கல் ரெக்கமெண்டேஷன்ஸே கொடுத்துருப்பாங்க, கோட் ஆஃப் காண்டக்ட் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல நீங்க போனீங்கனாலே இதுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்ல வந்து நீங்க வந்து கோட் ஆஃப் காண்டக்ட்லாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்து நோட்ஸ் எடுத்து வச்சுக்கலாம். அண்ட் அதை தாண்டி வந்து டிரான்ஸ்பரன்சி பத்தி கொடுத்துருக்காங்க. இதுல வந்து ஆர்டிஐ பத்தி கேட்பாங்க. டிரான்ஸ்பரன்சின்னு எடுக்கிறப்ப ரைட் டு இன்ஃபர்மேஷன் வந்து நம்ம பப்ளிக் பாலிசில வந்து எப்படி வந்து இம்ப்ளை ஆகுதுன்னா, இப்போ டிரான்ஸ்பரன்சியா இருக்கு, சர்வீஸ் டெலிவரி சீக்கிரமா இருக்கு, சிட்டிசன் என்கேஜ்மெண்ட் இருக்கு, இந்த மாதிரி ஒன்னொன்று வந்து ஆர்டிஐனால நமக்கு என்னென்ன எத்திக்கலா வந்து லிங்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு நம்ம எழுதி வச்சுக்கணும். அண்ட் டிரான்ஸ்பரன்சி, இதனால டிரான்ஸ்பரன்சி வருது அப்படிங்கிற மாதிரி. இப்போ சிட்டிசன் சார்ட்டர்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா எப்படிலாம் கேட்க சான்ஸ் இருக்குன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் சிட்டிசன் சார்ட்டர்னா என்னன்னு நீங்க டெஃபினேஷன் எழுதி வச்சுக்கணும். சிட்டிசன் சார்ட்டர்லேயே வந்து நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்கும். ஒரு சிட்டிசன் சார்ட்டர்ல இதெல்லாம் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு நிறைய காம்பனன்ட்ஸ் இருக்கும். அப்போ என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க லைனா எழுதி வச்சுட்டு ஒரு சிட்டிசன் சார்ட்டரோட நீட் என்ன, ஏன் வந்து சிட்டிசன் சார்ட்டர் வேணும், and citizen charter in public policies, இந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் நீங்கள் வந்து பப்ளிக் பாலிசி மேக்கிங்ல இதெல்லாம் எப்படி அப்ளை ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒன்னொன்னுத்துக்கும் நீங்கள் நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சிட்டிசன் சார்ட்டருக்கு வந்து நிறைய மாடல், சக்ஸஸ்ஃபுல் மாடல்ஸ்லாம் இருக்கும். யூகே தான் ஃபர்ஸ்ட் சிட்டிசன் சார்ட்டர் கொண்டு வந்திருப்பாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கும். சேவட்டோ மாடல்னு சொல்லிட்டு ஒரு மாடல் இருக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் வந்து வேல்யூ அடிஷனுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதை தாண்டி வந்து எத்திக்ஸ்ல இந்த வேர்ட்ஸ்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். வேற பார்த்தோம்னா வந்து கரப்ஷன்லாம் கொடுத்துருக்காங்க. இப்போ கரப்ஷன்லாம் எத்திக்ஸ்ல வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். கரப்ஷன்ல நீங்க வந்து ஸ்டாட்டிக்காக பார்த்தா இப்போ என்னென்ன டைப்ஸ் ஆஃப் கரப்ஷன் பார்த்து வச்சுட்டு ஏன் கரப்ஷன் நடக்குது எத்திக்கலாக கேட்பாங்க. ஏன் வந்து ஐ மீன் எத்திக்கல் டேர்ம்ஸ்ல நீங்க அந்த இடத்துல எழுதணும். இப்போ கரப்ஷன்ல போயிட்டு நம்ம வந்து ஜிஎஸ்ல பாலிட்டியில் எழுதுற மாதிரி இங்கே எழுத முடியாது. இந்த இடத்துல வந்து ஆனஸ்டி, டிரான்ஸ்பரன்சி, இன்டெகிரிட்டி இந்த மாதிரி டேர்ம்ஸ் தான் நம்ம வந்து யூஸ் பண்ணணும். அப்போ கரப்ஷன்னால என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நீங்க எழுதி வச்சுக்கணும். அண்ட் அதை தாண்டி வந்து பப்ளிக் பாலிசி டிட்டர்மினேஷன் இது எல்லாமே எப்படி வந்து யூட்டிலைஸ் ஆகுது. எத்திக்ஸ் பொறுத்த வரைக்குமே வந்து அந்த டெஃபினேஷன் எழுதிட்டு நீங்கள் ஒன்னொன்றுத்துக்குமே அந்த ஒரு 5-6 எக்ஸாம்பிள்ஸ் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஆனஸ்டின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் ஒரு 5 எக்ஸாம்பிள்ஸ் வந்து ரெடியாக வந்து வச்சுக்கணும். டிரான்ஸ்பரன்சினா ஒரு 5 எக்ஸாம்பிள் ரெடியாக வச்சுக்கணும். நான் வந்து எத்திக்ஸ்க்கு வந்து என்ன சோர்ஸ் யூஸ் பண்ணுவேன்னா மோஸ்ட்லி எக்ஸாம்பிள்ஸ்லாம் வந்து நான் சாட் ஜிபிடி வந்து யூஸ் பண்ணிக்கிறேன். ஸோ நீங்கள் சாட் ஜிபிடியில் போயிட்டு இந்த மாதிரி ஒரு UPSC TNPSC சிலபஸ்ல எத்திக்ஸ்க்கு இந்த இதுக்கு வந்து எனக்கு எக்ஸாம்பிள் வந்து கொடுங்கன்னா வெரிஃபைடாக அவங்க வந்து இத்தனை ஆன்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஒரு இதுக்குமே எக்ஸாம்பிள்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கோங்க. ஆர் இப்போ ஃபீச்சர்ஸ் ஆஃப் மாரல் இன்ட்யூஷனிசம்னு போட்டால் கூட என்னென்ன ஃபீச்சர்ஸ்ன்னு சொல்லிட்டு அதுலேயே வந்து கொடுப்பாங்க. ஸோ அது வெரிஃபைடாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து கூகுள்லேயே வந்து எத்திக்ஸ் டாபிக்ஸ்லாம் போட்டு இப்போ UPSC அப்படின்னு போட்டிங்கனாலே ப்ரீவியஸாக என்னென்ன கேட்டிருக்காங்க, இது வரைக்கும் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்குது, அதுக்கு ஆன்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி நீங்கள் எத்திக்ஸ்க்கு வந்து எக்ஸாம்பிள்ஸ் தான் ரொம்ப ப்ளே பண்ணும். ஒரு ஒரு இதுக்கும் நீங்கள் வந்து எக்ஸாம்பிள்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் எக்ஸாம்பிள்ஸ்னு ஒன்று நான் வந்து இப்போ பர்சனாலிட்டிஸோட எக்ஸாம்பிள்ஸ்லாம் நான் வந்து மோஸ்ட்லி இப்போ கொடுக்க மாட்டேன். இப்போ ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸோட நேம்ஸ்லாம் எதுவும் எடுக்காதீங்க, லீடர்ஸோட நேம்ஸ் எடுத்துக்கோங்க. ரொம்ப காமனாக எல்லாருக்கும் தெரிஞ்ச வேர்ல்ட் லீடர்ஸ் ஒரு இந்தியன் லீடர்ஸ் பற்றி எழுதிக்கோங்க. ஃபிலாசபர்ஸோட நேம்ஸ்லாம் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் பர்சனலாக ஒரு கேரக்டரோட நேம் வந்து நீங்கள் வந்து ஆஃபீஸர்ஸோட நேம் வந்து எடுத்துக்காதீங்க. லீடர்ஸோட நேம்ஸ் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் வந்து எத்திக்ஸ் இந்த அளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணீங்கனாலே நம்ம வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம். இப்போ கொஷின்ஸ் வந்து எங்களுக்கு கொஷின்ஸ் என்னென்ன கேட்டிருக்காங்கன்னா, எத்திக்ஸ் வந்து 50 மார்க் தான் எழுத போகிறோம். அந்த 3 கொஷனில் ஒரு கொஷின் சாய்ஸில் விட தான் போகிறோம். ஸோ அது ஏதாவது ஒரு கொஷின் கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் இந்த வாட்டி எல்லாமே டேரெக்டாக தான் கேட்டிருந்தாங்க. இப்போ ரொம்ப டேரெக்டாக கேட்டிருந்தாங்க parameter for evaluation of a citizen charter. அப்போ அதுக்கு என்னென்ன பெராமீட்டர்ஸ் நம்ம லிஸ்ட் பண்ணாலே நமக்கு வந்து இந்த கொஷினுக்கு வந்து மார்க் போட்டுருவாங்க. அண்ட் அதை தாண்டி வந்து code of conduct of public officials கேட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வந்து செகண்ட் ஏஆர்சிலே வந்து என்னென்ன கோட் ஆஃப் காண்டக்ட்னு சொல்லிட்டு அவங்களே ரெக்கமெண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த டேர்ம்ஸ் எல்லாமே எத்திக்ஸ் பொறுத்த வரைக்கும் நீங்களாக வந்து இங்கிலீஷ் டேர்ம்ஸ் எதுவும் யூஸ் பண்ணாமல் அந்த எத்திக்கல் டேர்ம்ஸை கரெக்டாக வந்து டெஃபினிஷனோட நீங்கள் யூஸ் பண்ணீங்கனாலே உங்களுக்கு வந்து எத்திக்ஸ்ல வந்து நிறைய ஸ்கோர் வந்து கிடைக்கும். அண்ட் திருக்குறள்லேருந்து ஒரு அதிகாரம் வந்து கேட்டிருக்காங்க. 15 மார்க்கில் மாரல் ஆட்டிடியூட், பொலிட்டிக்கல் ஆட்டிடியூட், இது ரெண்டுத்துக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் நம்ம வந்து இந்த இடத்துல எழுதியிருந்தோம்னாலே நமக்கு வந்து நல்ல ஸ்கோர் கிடைக்கும். அண்ட் அதை தாண்டி வந்து இவங்க டேரெக்டாக கேட்டிருக்கிறதே வந்து செகண்ட் ஏஆர்சி வந்து என்ன ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காங்க பப்ளிக் சர்வீஸ்னே கேட்டிருக்காங்க. ஸோ வந்து சிலபஸில் இருக்க வேர்ட்ஸ்க்கு நீங்கள் வந்து டெஃபினிஷன், எக்ஸாம்பிள்ஸ், அதுக்கு யார் யார் என்ன திங்கர்ஸ் ஏதாச்சும் சொல்லியிருக்காங்களா, அது வந்து பப்ளிக் பாலிசியில் எப்படி அப்ளை ஆகுது, அண்ட் அதுக்கான எக்ஸாம்பிள்ஸ்லாம் மட்டும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. மற்றபடி எத்திக்ஸில் வந்து ரொம்ப கஷ்டமாக நீங்கள் வந்து ரொம்ப டெப்த்தாக போக வேண்டியது அவசியம் இல்லை.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.